ஆண்டின் புதுக்காலம் செவ்வாய்க்கிழமை இன்றைய வாசகம் இரண்டு சாமுவேல் பதினெட்டாம் அதிகாரம் ஒன்பது முதல் பத்து பதினான்கு இருபத்தி நான்கு முதல் இருபத்தி ஐந்து அற்று முப்பது பத்தொன்பதாம் அதிகாரம் மூன்றாவது இறைவசனம் அந்நாட்களில் அப்சலோம் தாபீதின் பணியாளரை எதிர்கொள்ள நேர்ந்தது அவனொரு கோவேக கழுதை மீது ஏறி வந்து கொண்டிருந்தான் அது ஒரு பெரிய கருவாலி மரத்தின் அடர்த்தியான கிளைகளுக்கு கீழே சென்று கொண்டிருந்தது அப்போது அவனது தலை கருவாலி மரத்தில் சிக்கிக்கொள்ள அவன் விண்ணுக்கும் மண்ணுக்கும் இடையே தொங்கினான் அவன் ஏறி வந்த கோவேக கழுதை முன்னே சென்று விட்டது இதை கண்ட ஒரு வீரன் யோவாபிடம் சென்று இதோ அப்சலோம் கருவாலி மரத்தில் தொங்குவதை கண்டேன் என்று கூறினான் யோவாபு தம் கையில் மூன்று ஈட்டிகளை எடுத்து சென்று உயிருடன் கருவாலி மரத்தில் தொங்கிக் கொண்டிருந்த அப்சலோமின் நெஞ்சில் அவற்றை பாய்ச்சினா அப்போது தாவீது இது வாய்களுக்கும் இடையே அமர்ந்து கொண்டிருந்தா காவலன் மதிலின் வாயிலுக்கு மேல் ஏறி சென்று கண்களை ஏறெடுத்து பார்த்தான் ஓஆள் தனியாக ஓடி வருவதை கண்டான் காவலன் குரல் எழுப்பி அரசரிடம் கூற அரச தனியாக வந்தால் அவனிடம் அற்செய்தி உள்ளது என்றா அந்த ஆள் இன்னும் அருகில் வந்து கொண்டிருந்தான் அரச அவனை நோக்கி விலகி அங்கே நில் என்று கூற அவனும் விலகி நின்றான் அப்போது கூசியனும் வந்து என் தலைவராம் அரசே நற்செய்தி என்று ஆண்டவர் உமக்கு எதிராக எழுபபர்களின் கருத்து நின்று உம்மை விடுவித்துள்ளார் என்று போகினான் இளைஞன் அப்சலோம் அலமா என்று அரசரவினவ கூசியன் என் தலைவராம் அரசரின் எதிரிகளும் உமக்கு எதிராக தீங்கிழைக்க எழுந்துள்ள அனைவரும் அந்த இளைஞனை போல் ஆவாள்களாக என்றான் அப்போது அவ அதிர்ச்சியுற்று என் மகன் அப்சலோமே என் மகனே என் மகன் அப்சலோமே உனக்கு பதில் நான் இறந்திருக்கலாமே என அப்சலோமே என் மகனே என்று கதறிக்கொண்டே அவர் வாயிலின் மாடியறைக்கு சென்றார் அரச தம் மகனுக்காக அழுது புலம்புவதாக யோவாவுக்கு அறிவிக்கப்பட்டது அரசாப் தம் மகனுக்காக வருந்துகிறார் என்று வீரர்கள் அனைவரும் கேள்விப்பட்டதால் அன்றைய வெற்றி அனைவருக்குமே ஒரு துக்கமாயிற்று போரிலிருந்து காட்டி வெட்கத்தோடு ஓடுபவர்களை போன்று அன்று வீரர்கள் நகருக்குள் யாரும் அறியாமல் நுழைந்தார்கள் இது ஆண்டவரின் அருள்வாக்கு இறைவனுக்கு நன்றி பதிவுரை பாடல் பல்லவி ஆண்டவரே எனக்கு செவிசாய்த்து பதிலழியும் ஆண்டவரே எனக்கு செவிசாய்த்து பதிலழியும் ஆண்டவரே எனக்கு செவிசாய்த்து பதிலழியும் ஏனெனில் நான் எழியவன் வகையவன் என் உயிரை காத்தருளும் ஏனெனில் நான் உம்மீது பற்றுடையவன் உம் ஊழியனை காத்தருளும் நீரே என் கடவுள் நான் உம்மீது நம்பிக்கை கொண்டுள்ளேன் பல்லவி ஆண்டவரே எனக்கு செவிசாய்த்து பதிலளியும் என் தலைவரே என் மேல் இரக்கமாயிரும் ஏனெனில் நாள் முழுவதும் உம்மை நோக்கி மன்றாடுகிறேன் உம் அடியானின் மனதை மகிழச் செய்யும் என் தலைவரே உம்மை நோக்கி என் உள்ளத்தை உயர்த்துகின்றேன் பல்லவி ஆண்டவரே எனக்கு செவிசாய்த்து பதிலளியும் ஏனெனில் என் தலைவரே நீர் நல்லவ மன்னிப்பவ உம்மை நோக்கி மன்றாடும் அனைவருக்கும் பேரன்பு காட்டுபவர் ஆண்டவரே என் வேண்டுதலுக்கு செவிகொடும் உதவியை நாடும் என் குரலை கேட்டருழும் அல்லவி ஆண்டவரே எனக்கு செவி சாய்த்து பதிலழியும் ஆண்டவரே எனக்கு செவி சாய்த்து பதிலழியும் வாழ்த்தொளி அவர் நம் பிணிகளை தாங்கிக்கொண்டா கொண்டா நம் துன்பங்களை சுமந்து கொண்டா அல்லே லூயா நற்செய்தி வாசகம் மாக்கு நற்செய்தி ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ஒன்று முதல் நாற்பத்தி மூன்று முடிய உள்ள இறை வசனங்கள் இயேசு படகிலேறி கடலை கடந்து மீண்டும் மகரே அடைந்ததும் பெருந்திரளான மக்கள் அவரிடம் வந்து கூடின அவர் கடாக்கரையில் இருந்தார் தொழுகை கூட தலைவர்கள் ஒருவரான யாயர் என்பவர் வந்து அவரை கண்டு அவரது காலில் விழுந்து என் மகள் சாகும் தருவாயில் இருக்கிறாள் வந்து அவள் மீது உம் கைகளை வையும் அப்போது அவள் நலம் பெற்று பிழைத்து கொள்வாள் என்று அவரை வருந்தி வேண்டினார் இயேசுவும் அவருடன் சென்றார் பெருந்திரளான மக்கள் அவரை நெருக்கிக் கொண்டே பின்தொடர்ந்தனர் அப்போது பன்னிரு ஆண்டுகளாய் இரத்த போக்கினால் வருந்திய பெண் ஒருவர் அங்கு இருந்தார் அவர் மருத்துவ பலரிடம் தமப்பு உள்ளதெல்லாம் செலவழித்தும் ஒரு பயனும் அடையாமல் மிகவும் துன்பப்பட்டவர் அவர் நிலைமை வர வர மிகவும் கேடுற்றது அவர் இயேசுவை பற்றி கேள்விப்பட்டு மக்கள் கூட்டத்துக்கிடையில் அவருக்கு பின்னால் வந்து அவரது மேலுடைய தொட்டார் ஏனெனில் நான் அவருடைய ஆடையை தொட்டாலே நலம் பெறுவேன் என்று அப்பன் எண்ணிக்கொண்டார் தொட்டவுடனே அவருடைய இரத்த போக்கு நின்று போயிற்று அவரும் தம் நோய் நீங்கி நலம் பெற்றதை தம் உடலில் உணர்ந்தார் உடனே இயேசு தம்மிடமிருந்து வல்லமே வெளியேறியதை தம்முள் உணர்ந்து மக்கள் கூட்டத்தை திரும்பி பார்த்து என் மேலுடைய தொட்டவர் யார் என்று கேட்டார் அதற்கு அவருடைய சீடர்கள் அவரிடம் இம்மக்கள் கூட்டம் உம்மை சூழ்ந்து நெருக்குவதை கண்டும் என்னை தொட்டவர் யார் என்கிறீரே என்றாக ஆனால் அவர் தம் மேலுடைய தொட்டவரை காணும்படி சுற்றிலும் திரும்பி பார்த்து கொண்டிருந்தார் அப்போது அப்பெண் தமக்கு நேர்ந்ததை அடைந்தவராய் அஞ்சி நடுங்கிக் கொண்டு முன் வந்து விழுந்து நிகழ்ந்தது அனைத்தையும் அவரிடம் சொன்னார் இயேசு அவரிடம் மகளே உனது நம்பிக்கை உன்னை குணமாக்கிச்சு அமைதியுடன் போ நீ நோய் நீங்கி நலமாயிரு என்றா அவ தொடர்ந்து பேசிக் கொண்டிருந்த பொழுது தொழுகைக்கூட தலைவருடைய வீட்டிலிருந்து ஆட்கள் வந்து அவரிடம் உம்முடைய மகை இறந்து விட்டாய் போதகரை ஏன் இன்னும் தொந்தரவு செய்கிறீர் என்றாக அவர்கள் சொன்னது இயேசுவின் காரில் விழுந்ததும் அவ தொழுகை கூட தலைவரிடம் அஞ்சாதிய நம்பிக்கையை மட்டும் விடாதியோ என்று கூகினார் அவ பேதுரு யாக்கோபு யாக்கோபின் சகோதரரான யோவான் ஆகியோரை தவிர வேறொருவரையும் தம்முடன் வரவிடவில்லை அவகை கூட தலைவரின் வீட்டிற்கு சென்றார்கள் அங்கே அமளியையும் மக்கள் அழுது ஓலமிட்டு புலம்புவதையும் இயேசு கண்டா அவ உள்ளே சென்று ஏன் இந்த அமளி ஏன் இந்த அழுகை சிறுமி இறக்கவில்லை ஓங்குகிறாள் என்றார் அவர்கள் அவரை பார்த்து நகைத்தார்கள் ஆனால் அவர் அனைவரையும் வெளியேற்றிய பின் சிறுமியின் தந்தையையும் தாயையும் தம்முடன் இருந்தவர்களையும் கூட்டிக் கொண்டு அச்சிறுமி இருந்த இடத்திற்கு சென்றார் சிறுமியின் கையை பிடித்து அவளிடம் கூம் என்றார் அதற்கு சிறுமி உனக்கு சொல்லுகிறேன் எழுந்திடு என்பது பொருள் உடனே அச்சிறுமி எழுந்து நடந்தாள் அவள் பன்னிரண்டு வயது ஆனவள் மக்கள் பெரிதும் அழைத்து போய் மெய் மகந்து இதை யாருக்கும் தெரிவிக்க கூடாது என்று அவர் அவர்களுக்கு கண்டிப்பாக கட்டளைத்தார் அவளுக்கு உணவு கொடுக்கவும் சொன்னார் இது கிறிஸ்துவின் அச்செய்தி கிறிஸ்துவே உமக்கு புகழ்